நன்மைக்கான அரசாங்கம் இல்லை, நலம் புரியும் ஆட்சியர்கள் இல்லை. நன்மைக்கான அரசாங்கம் இல்லை, நலம் புரியும் ஆட்சியர்கள் இல்லை. அறம் செய்யும் ஆன்றோர்கள் இல்லை, அறம் செய்யும் ஆன்றோர்கள் இல்லை. சத்திய வாழ்வு வாழும் சான்றோர்கள் இல்லை. பிள்ளைக்கென பெற்றோர்கள் இல்லை, பெற்றோர்க்கென பிள்ளைகள் இல்லை. பசிப்போர் பார்த்திருக்க பசிப்போர் பார்த்திருக்க புசிப்போர் தருவதும் இல்லை. பசித்தோர் பார்த்திருக்க புசிப்போர் தருவதும் இல்லை. தாகத்திற்கு தண்ணீர் தருவார் இல்லை, தாகத்திற்கு தண்ணீர் தருவார் இல்லை. மோகத்திற்கு தடை விதிப்பார் இல்லை. தாகத்திற்கு தண்ணீர் தருவார் இல்லை, மோகத்திற்கு தடை விதிப்பார் இல்லை. பணப்பித்து மாக்கள் சொல்வர் இறப்போர்க்கு இல்லை. பணப்பித்து மாக்கள் சொல்வர் இறப்போர்க்கு இல்லை. பாவங்கள் பாரினிலே பல இருக்க, பாவங்கள் பாரினிலே பல இருக்க வருணனும் அறம் நிறைந்த ஒருவனை எண்ணி உலகில் வருகை தர தவமியற்றி காத்திருப்பான். பாவங்கள் பாரினிலே பல இருக்க வருணனும் அறம் நிறைந்த ஒருவனை எண்ணி உலகில் வருகை தர தவமியற்றி காத்திருப்பான்.